ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சித்த சிவடியேன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கிர பெயர்ச்சி பார்க்க போகிறோம். ஏன் சாமி சுக்கிர பெயர்ச்சி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனாக பிறந்துட்டோம் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு ஆசைகள் இருக்கும். சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும். சிலவருக்கு ஒரு லட்சியமே இருக்கும். சிலவர் நம்ம ஆடம்பரமாக வாழணும், நம்ம என்ன பார்க்குறோமோ என்ன விருப்பமோ அனைத்துமே அடையணும் அப்படிங்கிற ஒரு ஆசைகள் மனிதனாக பிறந்தால் எல்லாருக்குமே ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய கிரகம் பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான். அது பணங்காசு மூலமாக பணம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் அனைத்துக்குமே அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஏன்னா சுக்கிர பகவானுடைய அதிபதி தான் மகாலட்சுமி. அப்போ சுக்கிரனுக்கு அதிபதி யார்? மகாலட்சுமி. அப்போ மகாலட்சுமிங்கிற யார்? நமக்கு தன லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம். சரிங்களா? அப்போ அந்த சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் தான் நம்ம அனைத்து பாக்கியத்தையும் பெற முடியும். அதனால நம்ம சுக்கிர பயிற்சி ஒரு முக்கியமாக எடுத்துகிட்டு நம்ம பயிற்சி போடுறோம். ஏன்னா அது காலபுருஷனுக்கு 11ஆம் பாவம் சொல்லக்கூடிய லாபஸ்தானம் கும்பத்துக்கு பயிற்சி வரார். எப்போ பார்த்தீங்கன்னா மாசி 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மகர ராசி அவிட்டத்திலேருந்து கும்பராசிலேருந்து அவிட்டத்துக்கு பயிற்சி வரார். கிட்டத்தட்ட ஒரு மாத காலம், அதாவது பங்குனி மாதம் 20ஆம் தேதி வரைக்குமே அங்கே தான் இருக்க போகிறார். அப்போ இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம் அனைத்து ராசிக்குமே. பொதுவாக அது காலபுருஷன் உலக தத்துவத்துக்கு என்ன, அது 11ஆம் பாவம் தான். 11ஆம் பாவங்கிறது என்னது? லாபஸ்தானம். அதாவது தொழில் மூலமாக வருமானம். அப்போ தொழிலுங்கிற 10ஆம் ஸ்தானங்கிறது மகரத்துக்கு என்னது? வருமானம் சார்ந்த விஷயம்தான் அது வந்து லாபஸ்தானங்கிறோம். அப்போ வருமானம் மூலமாக லாபம் அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அப்போ அந்த காலபுருஷனுக்கு உலகத்துக்கு என்ன பண்ணும்? இந்த ஒரு மாத காலம் வருமானம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் நடைபெறும். சரிங்களா? அப்போ வருமானம் சார்ந்த விஷயங்கள் என்ன பண்ணும்? கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா தொழில்காரன் சொல்லக்கூடிய சனி பகவான் தான் அதுக்கும் அதிபதி. அப்போ சனிங்கிறது யார்? சுக்கிரனுக்கு நண்பன். அப்போ நட்பு வீடு. அப்போ நண்பன் வீட்டுக்கு போனால் என்ன பண்ணுவான்? கண்டிப்பாக நம்ம எப்படி நம்ம வீடு மாதிரி இருப்போம். அப்போது கண்டிப்பாக நினைத்ததை செய்யக்கூடிய ஆற்றலை அந்த கும்பராசி கொடுக்கும். அதுவும் ஸ்திரராசி, நிலையான வருமானத்துக்கு கூடிய பாவத்துக்கு போகுது. அப்போ கண்டிப்பாக இந்த ஒரு மாத காலம் என்ன வரும்? லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அப்போ அனைத்து ராசிக்குமே ஒரு சிறப்பான பலனை செய்ய இருக்கு. ஏன்னா ஒருத்தன் பாருங்களேன், நீட்டாக இருப்பாங்க, சென்ட் அடிச்சுக்குவாங்க, மன மகிழ்ச்சியாக இருப்பாங்க. சரிங்களா? அது எப்படி தான் வருமானம் வருதுன்னே தெரியாது. எப்படா நீட்டாக இருக்கான், முன்னாடி வரைக்கும் ஒரு 10 பைசாவுக்கு வழி இல்லாமல் இருந்தான், இப்போ பாரு எவ்வளோ திடீர்னு காரு பங்களா திடீர்னு பணக்காரன் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் அந்த சுக்கிரன் தான் காரணம்.
என்ன பண்ணுவார்? சுக்கிரனோ சுக்கிர புத்தியோ சுக்கிர தசையோ வந்துருச்சு அப்படின்னா பணத்தை வந்து எப்படி கொடுப்பார்? பல வழியில் கொடுத்துருவார். தொட்டதெல்லாம் பணமாக வரும். ஏதாவது எந்த துறையை தொட்டாலும் என்ன பண்ணும்? பணம் கொட்டும். அதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் பாருங்கள், சுக்கிர ஆட்சியோ உச்சமாக பெற்றிருக்கும். சரிங்களா? அத்தகைய பணங்காசு விஷயத்தில் யாருக்கெல்லாம் வந்து தடை தாமதமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஒரு மாத காலம் இருக்க போகுது. அதே போல் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே பொதுவான பலன்கள் தான். இப்போ சொல்லக்கூடியது அவங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக சாதகம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா லக்கணம், லக்கண அதிபதி தான் உங்களுக்கு உயிர். அதே போல் சந்திரன் உடல், அதே போல் தசா புத்திங்கிறது உங்களுக்கு நல்ல நேரம். கண்டிப்பாக அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு நீங்கள் செயல்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே பொதுவான பலன்கள். இது பொதுவாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். சரியா? அதே போல் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அதே போல் தொடர்ச்சியாக நம்ம இந்த சேனலில் கொஞ்சம் கொஞ்ச நாளாக தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இதுதான் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க, ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் நிறையா வந்திருக்கு. அதே போல் தொடர்ச்சியாக உங்கள் ஆதரவு கொடுங்க, நிறையா ஜாதகங்கள் அனுப்புகிறீங்க. சரிங்களா? அதுக்கும் உங்களுக்கு அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் நன்றியை சொல்லி, அதே போல் நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோவுமே நம்ம ஆன்மீக தளத்தில் தான் போடுறோம். அப்போ தான் உங்களுக்கு இறையாற்றல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் சேந்தமங்கலம் அருகில் இருக்கக்கூடிய குரும நாயன்மார் அப்படிங்கிற கோயிலேருந்து நம்ம பேசுகிறோம். அதாவது நாயன்மார் சிறப்பான தல வரலாறு கொண்டது, 1000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு சிறப்பான தலம். சரிங்களா? மத்திய கவர்மெண்டோட கட்டுப்பாட்டில் இருக்குது. அதே போல் இங்கே வந்து நம்ம தீர்த்தங்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க. சுனை தீர்த்தம் மேலே இருக்குது, இறைவன் கீழே இருக்கார், மேலே கங்கா மாதிரி சுனை தீர்த்தம் இருக்குது. கட்டி பிரச்சனை, கேன்சர் பிரச்சனை, அதே போல் படுத்த படுக்கையாக இருக்கவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு கூட கொடுத்தீங்கன்னா உடல் தேறிடும். அது நிறையா வந்து எடுத்துகிட்டு ஆன்மீக தொடர்பு கொண்டு எடுத்துகிட்டு போகிறீங்க. சரிங்களா? அத்தகைய அந்த சுக்கிர பயிற்சியை நம்ம இப்போ இன்றைக்கி சிம்ம ராசிக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக சிம்ம ராசி நேர்கொண்ட பார்வை, சிங்கம் போல் கர்ஜிக்கும் குணம், தனிப்பட்ட ஒரு சிறப்பு, தனித்தன்மை, இதெல்லாம் சிம்ம ராசிக்கு பொருந்தும். எங்கே இருந்தாலும் ராஜா தான். காட்டில் இருந்தாலும் ராஜா, வீட்டில் இருந்தாலும் ராஜா. அது தொழிலாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நமக்கு கீழே 4 பேர் வேலை பார்க்கணும். ஆன்மீகமாக இருந்தாலும் அப்படித்தான். எங்கே போனாலும் தலைமை பண்பு. சரியா? எதுவுமே நான் சொல்கிறது தான் கேட்கணும். சுதந்திரமாக விட்டிங்கன்னா நான் சிறப்பாக வருவேன். கட்டுப்பாடு சிம்மராசி யாரும் கட்டுப்படுத்த நினச்சிங்க வச்சுங்களேன், ஒருத்தர் சிம்மராசி இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவங்க நம்ம சொல்கிறத கேட்கணும், நான் இதுதான் நீ செய்யணும், அங்கே போகக்கூடாதுன்னா அவங்க அங்கே தான் போவாங்க, அதான் செய்வாங்க. அப்போ சிம்மராசி அன்புகளை எப்படி நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படின்னா அவங்கள ஃப்ரீயாக விட்டுறணும். சரிப்பா உனக்கு அது பிடிக்கதான் நீ செய் அப்படின்னு சொல்லி பாருங்கள், அவங்க டாப்பில் வந்துடுவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் குணாதிசயங்கள் இருக்குது, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் குணாதிசயங்கள் இருக்குது. நம்ம அடுத்தடுத்து குரு பயிற்சி பலனும் நட்சத்திர பலனும் போட போகிறோம். ஒவ்வொரு நட்சத்திரம் எப்படி, அவங்க கேரக்டர் என்ன, இதெல்லாமே அடுத்தடுத்து போட போகிறோம். தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எல்லா வீடியோவும் நம்ம ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோ ஒன்றுமே வரும். சரிங்களா? அதே போல் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு 7ல் சுக்கிரன். சரியா? அதுவும் களத்திர அதிபதி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா சிம்ம ராசிக்கு 7ஆம் அதிபதி 7ஆம் வீடுங்கிறது கும்பம், அங்கே சுக்கிரன் இருக்கார், காலபுருஷனுக்கு 11 இருக்கார். அப்போ இந்த சிம்ம ராசிக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, வெற்றி, அனைத்திலுமே வெற்றி அடையக்கூடிய மாதமாக இருக்கும். 7 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வெற்றியை குறிக்கமாகும். அதே போல் பார்ட்னர்ஷிப்பை குறிக்கக்கூடிய கிரகம், வெளிநாட்டை குறிக்கக்கூடிய கிரகம், அதே போல் கூட்டு தொழில். சரிங்களா? அப்போ உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் அமைவாங்க, அது மூலமாக சொந்த தொழில் அமைப்பீங்க. சரியா? அதே போல் மனைவி மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்கும், மனைவி மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். பிரிந்த கணவன் மனைவி சேரக்கூடிய பாக்கியம் உண்டு. கண்டிப்பாக திருமணம் ஆகாத தோஷங்களால் நிறையா பேர் பாதிக்கப்பட்டு திருமண வயது ஆகியும் திருமணம் நடக்கலை, திருமணம் நடக்குமா நடக்காதா சாமி அதை சொல்லுங்கள் அப்படின்னு நிறையா நண்பர்கள் கேட்குறீங்க. அதுபோல் நிறையா பேருக்கு தோஷங்கள் இருந்தாலும் எப்போ நடக்கும் அப்படின்னு நிறையா கேட்டிருக்கீங்க. இது மாதிரி கோச்சார நிலையில் 7ல் சுக்கிரன் வரும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக, அதுவும் கும்பராசியில் சனி, அங்கே கூட சனி இருக்கார், கண்டிப்பாக எத்தகைய தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணி திருமணத்தை முடித்து வைக்கக்கூடிய காலமாக இந்த ஒரு மாத காலம் இருக்கும். ஒரு ஜோதிடர் அணுகியோ இல்லை யாரோ ஒரு மூலமாகவோ இல்லை ஒரு இறைவன் மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அந்த தோஷங்கள் நீங்கி திருமணத்தை முடித்து வைக்கக்கூடிய மாதமாக இந்த ஒரு மாதம் காலம் இருக்கும். அதே போல் தொழிலில் பிரச்சனை, பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை, இல்லை பார்ட்னர்ஷிப்பில் புதிதாக யாரும் சேர்க்கலாமா, இவங்க நம்பலாமா நம்பக்கூடாதா, அதில் ஒரு தெளிவு பிறந்து கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். சரியா? அதே போல் வெற்றி கிடைக்குமா, ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கேன், சரிங்களா, இல்லை ஒரு விஷயம் பண்ணலான் இருக்கேன், அது சக்ஸஸ் ஆகுமா, ஒரு போட்டித் தேர்வு, ஒரு காம்படிட்டிவ் போட்டித் தேர்வில் வந்து கலந்துக்க போகிறேன், ஒரு போட்டியில் கலந்துக்க போகிறேன், அது நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். அனைத்து விஷயத்தையுமே வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் பணங்காசு விஷயத்தில் இருந்த தடை தாமதம் நீங்கி உங்களுக்கு கண்டிப்பாக பணங்காசு அதிகமாக கிடைக்கும், வருமானம் பெருகிருங்க. சரிங்களா? கண்டிப்பாக ஒரு தொழில் தொடங்குவீங்க. ஏன்னா அவிட்டத்தில் போகும்போது சில சிம்மராசி நண்பர்களும் நிறைய பேர் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நண்பர்களாக இருப்பீங்க, நிறைய பேர் பண்ணுவீங்க. அவங்களுக்கு இந்த மாதம் அது ரெட்டிப்பு லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதே மாதிரி சதயத்தில் போகும்போது எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம், வெளிநாடு மூலமாக அதிர்ஷ்டம், வெளி மாநிலத்தின் மூலமாக அதிர்ஷ்டம், வேற்று மதத்தினால ஒரு அதிர்ஷ்டம், முன்பின் தெரியாதவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள், இதெல்லாமே இந்த மாதம் கிடைக்கும். அதே போல் திருமணம் ஆகாத, அதாவது திருமணம் ஆகி டைவர்ஸ் ஆகி மறுபடியும் மறுமணம் நடக்குமா உங்களுக்கு கண்டிப்பாக மறுமணம் சார்ந்த விஷயங்களும் தேடி வருங்க. அதுபோல் காதலில் வெற்றி பெறலாமா? கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய மாதம். ஏன்னா சுக்கிர பகவான் தான் காதல்காரன். யாருக்கெல்லாம் ஒரு விதிஜாதத்தில் சுக்கிரன் ஆட்சியோ உச்சப்படுத்தா பார்த்தீங்கன்னா அதிக காம எண்ணங்கள் கொண்டிருப்பாங்க. சரிங்களா? இளமையில் சுக்கிரதசை சுக்கிர புத்தி வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா அதிக காதல் எண்ணங்கள் இருக்கும், படிப்புகள் தடைப்படும். அதே போல் நடுத்தர வயதில் வரக்கூடிய சுக்கிர பயிற்சியோ சுக்கிர புத்தியோ சுக்கிர தசையோ உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும். வருமானத்தை எவ்வளோ எவ்வளோ கொடுக்குதோ அதே போல் ஆடம்பரத்தையும் கொடுக்கும். அதே போல் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், மது மாது சூது இதெல்லாமே கொடுக்கும். அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். சுக்கிர தசையோ சுக்கிர புத்தி நடந்துச்சுன்னா கவனமாக இருக்கணும். பணங்காசு கண்டிப்பாக சேர சேர இந்த மாதிரி விஷயங்களும் எடுக்கும். அப்போ சுக்கிர பகவான் என்ன பண்ணுவார்? அனைத்தையுமே கொடுப்பார். அதனால சொல்கிறது சுக்கிர புத்தி வந்து சுக்கிர என்னப்பா சுக்கிர தசை அப்படிம்பாங்க. அப்போ பாருங்க, அவங்க நீட்டாக இருப்பாங்க, அதிகமாக செலவு பண்ணுவாங்க, அந்தளவுக்கு வருமானம் வரும்.
அப்போது ஏழாம் பாவத்தில் இருக்கும் கண்டிப்பாக என்ன பண்ணும், வருமானத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அந்த ஒரு மாத காலம் இருக்கும். ஏன்னா ஆயக்கலை 64 கட்டவையான சுக்கிராச்சாரியார், கண்டிப்பாக அசுர குரு சுக்கிராச்சாரியார். அப்போ அந்த சுக்கிராச்சாரியார் என்ன பண்ணுவார், எதுவுமே என்ன பண்ணுவார், பாரபட்சம் பார்க்க மாட்டார். கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. உத்தியோகம் ரீதியில் இன்கிரிமெண்ட்டோ பதவி உயர்வோ கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் திருமண தடை, திருமண தாமதம் உள்ளவங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக அதுக்குள்ள வழி பிறந்துடும். அதே போல் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய அன்புக்கு கண்டிப்பாக செல்லலாங்க. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்க, கைமேல் பலனாக கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் தான் நமக்கு வந்து குழந்தைக்காரன்னு சொல்லுவோம். ஏன்னா கலத்திரக்காரன் சுக்கிரபாக இருந்தாலும் கூட ஒருத்தருக்கு சுக்கிலம் ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போயிட்டாருன்னா சுக்கிலம் பாதிப்பு, ஆணாக இருந்தால் சுக்கிலம் பாதிப்படைஞ்சிடும். அப்புறம் வைத்தியம் பண்ணு சொல்லுவோம். சில சொல்லுவோம் சுக்கிரன் சுத்தமாகவே கெட்டு போயிட்டார் அப்படின்னா நம்ம தத்துக்குளம் தான் எடுத்துக்கணும். அதே போல் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கர்ப்பப்பைன்னு சொல்லுவோம். அப்போ ஒருத்தர் குழந்தை பிறக்கலை, குழந்தை தாமதமாக பெண்ணுக்கு அப்படின்னா கர்ப்பப்பையில் பிரச்சனை, சுக்கிரன் நல்லா இல்லைன்னு அர்த்தம். அது நான் இன்னொன்று விஷயம் சொல்கிறேன், அதெல்லாம் ஆய்வு பண்ணிக்கோங்க, யார் ஜாதகமாக எடுத்து பார்த்துக்கோங்க. யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் தள்ளி தள்ளி போகுதோ அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், சுக்கிர பகவான் பரணி 2, பரணி 3, பரணி 4, கார்த்திகை 1 இதெல்லாம் சுக்கிர பகவான் சாரை வாங்கி அங்கே மேசத்தில் உட்காந்துருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பிறப்பில் பிரச்சனை கண்டிப்பாக 100% உண்டு. ஆய்வு பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்புறம் நிறையா விஷயங்கள் ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு கடல் மாதிரி, நாங்கள்லாம் வந்து கடுகளை கூட கற்றுருக்க மாட்டோம், சரிங்களா? இதோ இறைவனுடைய ஆற்றல் மூலமாக உங்களுக்கு நாங்கள் அந்த பலனை சொல்கிறோம், சரிங்களா? நம்மகிட்ட வர்றது ஜாதகம் பூராவே என்ன, நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே உடனடி தீர்வு கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் தான் நான் சொல்லுவேன். காசு பணம் செலவு அதிகமெல்லாம் செய்ய சொல்கிற பரிகாரம் நான் சொல்கிறதே கிடையாது. உடல் ரீதியாக தீர்க்கக்கூடிய பலன், உடனே கிடைக்கக்கூடிய பலன், சரிங்களா? இறை வழிபாடுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது கட்டம். முதல் பரிகாரம் அப்படின்னா உடல் ரீதியாக ஏற்படுத்திக்கிறது நம்ம, சரிங்களா? ரெண்டாவது பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை அந்த கிரகத்துடைய தன்மை கொண்ட மனிதர்களுக்கு உதவி செய்வது. மூன்றாவது பரிகாரம் இறை வழிபாடு, சரிங்களா? இது உடனடி தீர்வு. யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் இது இறைவன்ட்ட போனால் நடக்கும் அப்படின்னா இறைவன்ட்ட போக சொல்லிடுவேன். உடல் ரீதியாக மாதிரி உடனே உடனே. அதனால் பரிகாரங்கள் அப்படிங்கிறது என்ன பொறுத்தவரைக்கும் என்ன வேணும், சிம்பிளாக தான் நம்ம சொல்கிறது. அது வந்து உடனடி தீர்வை கண்டிப்பாக கொடுக்கும். அது இறைவன் கொடுத்த ஆற்றல், சரிங்களா? அதனால் இந்த சிம்மராசி அன்புகளே, உங்களுக்கு அனைத்துமே வெற்றி. ஏன்னா நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்குறீங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய அன்பர்கள் ஆண்கள் எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும், சரிங்களா? நம்மகிட்ட ஜாதகம் வர்றதெல்லாமே நம்ம சொல்லி மறுக திரும்ப சாமி நீ சொன்ன நடந்துருச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நமக்கு அந்த பாக்கியமே போதும், சரிங்களா? அதனால் இந்த ஆன்மீக சிந்தனை, இறையோட ஆற்றல், இறை சிந்தனை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ போடக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இந்த குருமயமார் அவருடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு, அதே போல் சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட அரசாங்க வேலை யாருக்கெல்லாம் வேணும்? ஏன்னா சிம்மராசி பொதுவாகவே அரசு ஆதாயம் உண்டு. அதே போல் அரசு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பயன்பாடு கண்டிப்பாக உண்டு. அப்போ உங்களுக்கு இந்த மாதம் வருமானங்கிறது என்ன வேணும்? ஏதோ ஒரு வகையில் அரசு சம்பந்தமாகவோ, தொழில் சம்பந்தமாகவோ, மனைவி மூலமாகவோ, பெண்கள் மூலமாகவோ, பார்ட்னர்ஷிப் மூலமாகவோ, இல்லை வெளிநாடு வெளியூர் மாநிலமாகவோ உங்களுக்கு பணம் காசு சேரப்போகுது. சரியா? அதுவும் அவிட்டத்தில் போகும்போது மண்மனை சார்ந்த யோகம், சதயத்தில் போகும்போது வெளிநாடு வெளியூர் திடீர் அதிர்ஷ்டம். அதே போல் குரு சாரத்தில் போகும்பொழுது என்ன ஆகும் உங்களுக்கு? கண்டிப்பாக பெரும் பணம் சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவே கண்ட சனியாக இருக்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் அப்படி கிடையாது. ஆட்சி பெற்ற சனி, சரியா? அதுவும் களத்திர அதிபதி திருமணத்தை தான் கொடுக்கும், உடலில் எந்த பாதிப்பும் கொடுக்காது. விதி எப்போவுமே விதி ஜாதகம் தான் பேசும். சரிங்களா? அதனால் இந்த கோச்சார பலனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனைத்திலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக அந்த மாதிரி இருக்கும். ஒரு ஆசையை நிறைவேற்றக்கூடிய மாதம். சரியா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கும். அதை பயன்படுத்தியங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்திலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும்.